வணக்கம். நம்ம டைரி எழுதுகிற பழக்கம் சில பேர்கிட்ட இருக்கும். அன்னைக்கு நம்ம என்னென்ன செலவுகள் செய்தோம் அப்படிங்கிறது, எப்போ சம்பளம் வந்துச்சு, எவ்வளோ சம்பளம் வந்துச்சு அப்படின்னு, நம்ம யாருக்காவது கடன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கடன் கொடுத்தது, நம்ம யார்ட்டையாவது கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இவரிடம் இவ்வளவு வாங்கிவிட்டேன் திரும்ப தர வேண்டும் அப்படின்ற மாதிரி இப்படிலாம் நம்ம ஒரு நோட்டில் டைரியில் எழுதுவோம். எங்கள் அப்பாவுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் கிடையாது. ஆனால் நோட்டில் எழுதுவார், டைரியில் எழுத மாட்டார். நோட்டையே ஒரு டைரியாக பயன்படுத்தி அவருடைய அன்றாட செலவுகள், சலூன் கடைக்கு போனதுலேருந்து நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டது முதற்கொண்டு எங்கள் அப்பா ஒன்று எழுதி வச்சிருப்பார். இது மாதிரி வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை இன்னொருத்தங்க டைரியாக எழுதுனா எப்படி இருக்கும் இல்லையா? அது எப்படிங்க அது? ராம்ஜி அன்னைக்கு என்னென்னலாம் பண்றாருன்றத ராம்ஜி தானே எழுதுவார். பாலாஜின்றவருனாக்கா பாலாஜி அவருடைய விஷயங்களை எழுதுவார். நம்மளுடைய விஷயத்த யார் எழுதுவார்? ஏங்க உங்க விஷயத்தை யாருங்க எழுதுறா ராம்ஜி அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னுடைய விஷயத்தை மட்டும் இல்லை, என்னுடைய விஷயம், உங்க விஷயம், அவர் விஷயம், அவங்க அவர் விஷயம்னு எல்லார் விஷயத்தையும் ஒருத்தர் எழுதுறவர் இருக்கிறாருங்க. அவர் தான் சித்திரகுப்தன். சித்திரகுப்தன்கிறவர் வந்து இன்னைக்கு என்ன சொல்றது, ஒரு கம்பெனியில சிஇஓ அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி யம தர்மராஜாவுக்கு secretary, assistant, PA, programmer manager, அப்புறம் ஈவெண்ட் மேனேஜர், அப்புறம் சிஇஓ, என்ன அப்புறம் என்ன சொல்றது, அந்த ஒரு ஐடி நிறுவனங்கள்லாம் ஒருத்தங்க இருப்பாங்களே ஹெச்ஆர், இது மாதிரி எல்லாமாவே இருக்கிறவர் சித்திரகுப்தன். அந்த சித்திரகுப்தன் அவ்வளோ பெரிய நோட்டு போட்டு வச்சிருக்கிறாருங்க. இந்த ஹாரர் த்ரில்லர் மூவி திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே போல ஒரு மர்டர் நடந்துச்சு, அந்த மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்துச்சு அப்படின்னா அங்கே போய் தூசி தட்டி தேடுவாங்கல்ல, அது மாதிரி தூசி தட்டிலாம் இல்லை, கரெக்டாக நம்ம ஜாதகத்தையே வச்சிருப்பார் இவர் ராம்ஜி அப்படின்னு. சித்திரகுப்தனுடைய வேலையை நம்மளுடைய பாவ புண்ணியங்களை முழுக்க முழுக்க நாம நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி அதை எழுதி வைக்கிறவர் தான் சித்திரகுப்தன். அப்படி அவர் எழுதி வச்சு என்ன செய்ய போறார் அப்படின்னா அதை யமதர்மன்ட்ட காட்டுவார். இவர் தலைவர் ராம்ஜி இது மாதிரிலாம் பண்ணிருக்கிறாரு, என்ன செய்யலாம் தலைவரை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சித்திரகுப்தன் கேட்பாரு. அதற்குரிய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தபடி உண்டான பலன்களை நாம் பெற வேண்டும், நாம் அடைய வேண்டும். இதுதான் சித்திரகுப்தனுடைய கணக்கு சொல்கிற தீர்ப்பு. அந்த கணக்கிலிருந்து யாரும் தப்பவே முடியாதுங்கிறது தான் நிஜம். அப்படி சித்திரகுப்தன் இருக்கார்ல, அவர் வந்து இவருக்கு அசிஸ்டண்டா பிஏவா இருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா? அந்த சித்திரகுப்தனுக்கு கோவில் அப்படின்னு பார்த்தாக்க காஞ்சிபுரத்துல அந்த கோவில் இருக்கு. சித்திரகுப்தனுக்குன்னு தனி கோவில் இருக்கிற ஒரே இடம் வந்து காஞ்சிபுரம் தான். அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற சித்திரகுப்தன் எல்லாருக்குமான நன்மை தீமைகளை, நாம செஞ்ச நல்லது கெட்டதுகளை, நாம செய்த தர்ம அதர்ம விஷயங்களை எல்லாத்தையும் வச்சிருக்கார். நீ யார்கிட்டயாவது 100 ரூபா திருடினியா அதை எழுதியிருப்பார். யாரையாவது காயப்படுத்தும்படி நீ பேசினியா அதை எழுதியிருப்பார். பேச்சால யார் துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, அன்பால யார் துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, அன்பு காட்டியவர்களை யார் புறக்கணிக்கிறாங்க, பணம் கொடுத்தவர்களை யார் ஏமாத்துறாங்க, யார் அதிக வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க, யாரு பிறன்மனை நோக்குறாங்க, யார் பிறருடைய கணவரை அபகரிக்க நினைக்கிறாங்க, இப்படிங்கிற ஒரு பட்டியலையே சித்திரகுப்தன் கையில வச்சிருப்பார். நமக்கே மறந்துடும். ஏன் ராம்ஜி 6வது ஆ பிரிவில் ஒரு பென்சிலை திருடினார் அப்படின்றத கூட எழுதி, ஏங்க நம்ம எனக்கே மறந்து போச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அத்தனையும் தலைவர் எழுதி வச்சிருப்பார். அதனால அதாவது மார்ச் 31ஆம் தேதி முடிந்து ஏப்ரல் 1ஆம் தேதி புது கணக்கு போடுகிற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. புது கணக்கு எழுத தொடங்குவாங்க. அதே போல ஒவ்வொரு தமிழ் வருடமும் பிறக்கின்ற அந்த சித்திரை மாசத்துல நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகள்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்பாரு. யம தர்மத்தை கொடுத்து பயப்புள்ள இது மாதிரிலாம் பண்ணியிருக்குது, என்ன செய்யலாம், ரைட் ரைட்டு அடிப்போம், ஒரு அடி அடிப்போம், சரி சரி விடு கொஞ்சம் தான் பண்ணியிருக்கிறான், திருந்துவான்னு நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால நாம பாவங்களை குறைத்து கொண்டு புண்ணியங்களை பெருக்குவதற்கு என்னவோ அதை செய்யும். கெட்டது நேற்று வரைக்கும் செஞ்சிருக்கோம்னாக்க கெட்டதை இனிமே செய்யாம இருக்கும். அதுவே பாதி பிராயசித்தம்ன்றாரு இங்க பகவான் கிருஷ்ணர்ல இருந்து இப்ப காஞ்சி மகாபெரியவா முதற்கொண்டு எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க. தப்பு பண்ணிட்டியா, ரைட்டு, இனி அந்த தப்பை பண்ண, அந்த தப்புல இருந்து பிராயசித்தம் தேடு, அந்த தவறிலிருந்து நிவாரணம் பெறு அப்படிங்கிறது தான் பாபாவிலிருந்து எல்லோருமே சொல்றது. அதனால சித்திரகுப்தன் நம்ம பாவ கணக்கையெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கிறான். நீங்க இந்த நிமிஷம் செய்யற விஷயத்த எழுதிடுவோம், அடுத்த நிமிஷம் செய்யற விஷயத்த எழுதிடுவோம். நம்ம 4 நாள் கழிச்செல்லாம் டைரி எழுதுறோம்ல, 8ஆம் தேதி 9ஆம் தேதி 10ஆம் தேதி 11ஆம் தேதின்னு எழுதுறோம்ல, அது மாதிரிலாம் இல்லை, நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி எழுதிட்டு இருக்கான் சித்திரகுப்தன். இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் மனதார சித்திரகுப்தனை பிரார்த்தனை செய்வோம். அப்பா சாமி, நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேப்பா அப்படின்னு முதல்ல சித்திரகுப்தன்ட்ட சரண்டர் ஆகும். அப்ப சித்திரகுப்தன்ட்ட சரண்டர் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா அது நாம கொடுக்கிற சத்தியம் போன்றது. அந்த சத்தியத்தை இது மாதிரி அப்படின்னு யம தர்மன்ட்ட கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால நம் பாவ புண்ணியங்களை நாம் கவனிக்கிறோமோ இல்லையோ, சித்திரகுப்தன் கவனிச்சுட்டே இருக்கு. அதனால இந்த பாவத்தை எல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் நல்ல நல்ல புண்ணியங்களை எல்லாம் செய்யறதுக்கு பார்ப்போம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த சித்திரை மாதம் முழுவதுமே காஞ்சிபுரத்துல இருக்கிற சித்திரகுப்தனை வழிபடுவதற்கான நாள். அதே போல புதன்கிழமை என்பதும் சித்திரகுப்தனை வழிபடுவதற்கான முக்கியமான நாள். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற நாளும் கூட சித்திரகுப்தனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பூஜைகள் நடந்து பரிகார ஹோமங்கள்லாம் செய்யக்கூடிய நாள். சித்திரகுப்தனை வணங்குவோம், புண்ணியத்தை அதிகப்படுத்துவோம், பாவத்தை தொலைப்போம். வணக்கம்.